ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நம்முடைய வாழ்க்கையில் பெரும் புயல் அடித்து கொண்டுதான் இருக்கும். அவ்வப்போது பல எதிர்மறை சிந்தனைகள் நம்மை சுற்றி நின்று கொண்டு அச்சுறுத்தி கொண்டுதான் இருக்கும். நாம் நம் காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்தி மற்றதை இறைவனிடம் விட்டுவிட வேண்டும். அவர் எப்போதும் எதிலும் நம்மை வருத்தப்பட விட மாட்டார். கடவுள் தூங்குவதும் இல்லை, நம்மை துயரப்படுத்துவதும் இல்லை. உன் செயலில் நீ முழு கவனம் செலுத்து. மற்றது எல்லாவற்றையுமே அவரே பார்த்து கொள்வார். மற்றவை எது நடக்குமோ அது நடந்தே தீரும். ஒரு சிறு கதை, சரணாகதி தத்துவத்தை உணர்த்தும் ஒரு அற்புதமான ஒரு கதை. ஒரு கருவுற்ற மான் தன் மகவை ஈனும் ஒரு தருணம் ஒரு அடர்ந்த புல்வெளியை கண்டது. அதன் அருகே ஒரு பொங்கி பெருக்கெடுத்து ஓடும் ஆறு. இதுவே கன்று ஈனுவதற்கு சரியான இடமென்று அந்த மான் அங்கு சென்றதாம். அப்போது கருமேகங்கள் சூழ்ந்தன. மின்னலும் இடியும் வானில் இடிக்க ஆரம்பித்தது. பலத்த மழை வரும் போல இருந்தது. மான் தன் இடப்பக்கம் பார்த்தது. அங்கே ஒரு வேடன் தன் அம்பை மானை நோக்கி குறிப்பார்த்து நின்று கொண்டிருந்தான். மானின் வலப்பக்கம் பசியுடன் ஒரு புலி அதை நோக்கி வந்து கொண்டிருந்தது. மேலும் எங்கோ பற்றிய காற்று தீயும் எரிந்து நெருங்கி வர ஆரம்பித்து விட்டது. ஒரு கருவுற்ற மான் பாவம் என்ன செய்யும்? அதற்கு வலியும் வந்துவிட்டது. என்ன நடக்கும்? மானானது பிழைக்குமா? மகவை ஈனுமா? குட்டி பிழைக்குமா? இல்லை காட்டுத்தீ எல்லாவற்றையும் அழித்து விடுமா? வேடனின் அம்புக்கு மான் இரையாகுமா? புலியின் பசிக்கு உணவாகுமா? பற்றி எரியும் கொடும் தீ ஒரு புறம், பொங்கும் காட்டாறு மறுபுறம், பசியோடு புலியும் வில்லுடன் வேடனும் எதிரெதிர்புறம். மான் என்னதான் செய்யும்? எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு கஷ்டங்கள். கண்ணீருடன் கடவுளை சரணாகதி அடைந்தது அந்த மான். இறைவன் விட்ட வழி என எதுவோ அதுவே என்னை வந்து சேரட்டும் என்று அமைதியாக வைத்தது மனதை. மனதை தேற்றிக்கொண்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் தன்னுடைய கவனம் முழுவதையும் தன் குட்டியை பெற்றெடுக்கும் அதிலேயே இருந்தது. தன் மகவை ஈனுவதிலேயே முழு கவனத்தையும் செலுத்தியது. மற்ற சூழல்கள் அதன் கண்களில் புலப்படவில்லை. அதில் திட நம்பிக்கையாக இருந்தது. இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கை அதற்குள்ளே முழுவதும் இருந்தது. அப்போது நடந்த நிகழ்வுகள் என்ன தெரியுமா? மின்னல் தாக்கியதால் வேடனின் கண் இழந்தான். அவன் எய்த அம்பு குறி தவறி அந்த புலியை தாக்க அது இறந்துவிட்டது. தீவிர மழை பெய்ததால் காட்டுத் தீயை அந்த மழை அணைத்து விட்டது. அந்த மான் அழகான ஒரு குட்டி மானை பெற்றெடுக்கிறது.
வாழ்வின் பெரும் புயலில் பல எதிர்மறை சிந்தனைகள் நம்மை சுற்றி நின்று அச்சுறுத்தும். நம்மை சுற்றி உள்ளவை எல்லாவற்றையுமே பார்த்தால் நமக்கு பயம்தான் வரும். என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்ற பயம் நமக்குள்ளே நம்மை அறியாமலேயே வந்துவிடும். நாம் நம் காரியத்தில் மட்டும் கவனம் செலுத்தி மற்றதை இறைவனிடம் விட்டு விடுங்கள். அவர் எப்போதும் எதிலுமே நம்மை வருத்தப்பட விட மாட்டார். கடவுள் நம்மை பார்த்து கொண்டு தூங்கவில்லை. அவர் நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை துயரப்படுத்துவதும் இல்லை. உன்னுடைய செயலில் நீ முழு கவனம் செலுத்து. மற்றவையெல்லாம் கடவுளின் விருப்பப்படியே நடக்கும்.